Hi friends, welcome to Yashikar. இதுதான் என்னோட கடைசி வீடியோ இந்த சேனலில். எஸ், இது இப்போதைக்கு சரியாகிற பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு எனக்குமே தெரியலை. ஆக்சுவலாக இந்த சேனல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமில் இருக்குது. அதனால் இந்த சேனலில் இனிமேல் கண்டினியூவாக அப்டேட்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால் புதுசாக ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி Yashikar Creations வச்சுருக்கீங்களே, அதுலேயே வந்து அப்லோட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்கள். எஸ், அப்லோட் பண்ணலாம். ஆக்சுவலாக மகாநதி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நான் எல்லாம் கலந்த வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் Yashikar Creationsல. அதில் கொண்டு போய் இதை போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ்லேயே இந்த சேனல்லையே வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன் இந்த சீரியலுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, இதை மட்டும் போஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் போஸ்ட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கேள்விகள், இந்த சி இந்த சீரியலுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் ரிவ்யூஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுவே இண்டிவிஜுவலாக ஒரு சேனலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைலாம் கிடையாது. நல்லா யோசித்து புதுசாக ஒரு சேனலே சரி க்ரியேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் பண்ணியிருக்கேன். காயு ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப உடஞ்சி போன ஒரு தருணம். ஓகே, வந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மறுபடியும் வந்து தொடங்கியிருக்கேன். மேலே மகாநதி ரிலேட்டடான அப்டேட்ஸ், அப்புறம் என்னோடய ரிவ்யூஸ் எல்லாமே வந்து அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இந்த சேனலில் இனிமேல் வீடியோஸ் வராது. உங்களோட அன்பும் ஆதரவும் இந்த சேனலுக்கு கொடுத்தா மாதிரியே அந்த சேனலுக்கும் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். மன்னிச்சிடுங்க, உங்களை கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. கண்டிப்பாக என்னோடய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ் எப்பயுமே போகாது, கண்டிப்பாக அந்த சேனல்லையும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். சேனலுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அதை பற்றி யோசிக்க கூட இதுக்கு மேலே நான் விரும்பலை. விழுந்த இடத்துலேருந்து எழுந்து ஓட தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் ஓடி ஜெயிக்கிறேனா அப்படின்னு சொல்லி. சேனலோட லிங்க்கை வந்து இந்த சே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.